நாம வணங்குற சாமி பேசாம குலமக்களை காக்காம இருள்ல இருக்கு, கட்டி இருக்கு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி குலதெய்வத்தெல்லாம் யாராலையும் கட்ட முடியாதுங்க. தெய்வ சக்திக்கு நிகரானது தெய்வ சக்தி மட்டும்தான். சரி, அப்படி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல சாமி பேச மாட்டுது, பேச மறுக்குது, சாமி கட்டி கிடக்கு, சாமி மறிச்சு கிடக்கு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு சாமி பேசாம இருக்கு அப்படிங்கிறத நாம எப்ப தெரிஞ்சுக்க முடியும்? அதாவது குலமக்களுக்கு ஏற்படுற அந்த நல்லது கெட்டது, அந்த அவர்களுடைய மகிழ்ச்சி, அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய முன்னேற்றத்தை பொறுத்து தான் குலதெய்வத்தோட அந்த அருமை பெருமை, குலதெய்வத்தோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். சரி, ஒரு சாமிய கட்ட முடியுமா அப்படின்னா கட்ட முடியாது. தெய்வ சக்திய மனுஷ சக்திய வச்சு நாம எந்த ஒரு கட்டுகளுமே அல்லது செய்ய முடியாது அப்படிங்கிறதான் ஒரு சத்தியமான தெய்வ மரபு. சரி, அப்படி இருந்தும் ஒரு சில இடங்கள்ல இது போன்ற இது சாமி பேசாம கட்டி கிடக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதான். அதாவதுங்க, தெய்வம் எப்ப தெரியுமா பேசும்? சாமியை நாம எப்ப தெரியுமா முழுமையா உணர முடியும்? எப்போது அந்த எல்லையில இருக்கிற அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த மக்களும் அந்த எல்லையும் சரியா இருக்கோ அப்போது அந்த தெய்வம் முழுமையா பேசும், முழுமையா பேசும், எல்லார்கிட்டையும் பேசும், எல்லாத்துட்டையும் உணர வைக்கும். சாமியே வந்தாலும் பரிபூரணமா உடல்ல நிற்கும். ஆனா யதார்த்த வாழ்க்கையில என்ன நடக்கிற நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, நாம சரியா நம்ம தெய்வத்துக்கு தேவையானதை நாம நிறக்க செஞ்சு கொடுக்க மாட்டோம். எப்படி அப்படின்னா, ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா தெய்வத்தை இப்படித்தாப்பா நம்ம அழைக்கணும், தெய்வத்துக்கு இப்படித்தாப்பா நம்ம வழிபடணும், தெய்வத்துக்கு தேவையானதை நம்ம இப்படித்தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத மறந்து நம்மளுடைய சௌகரியத்துக்கு நாம ஒரு சில செயல்கள் செய்யறதுனால அந்த தெய்வம் இல்லைன்னு காட்டாது, அந்த சாமி நான் இருக்கேன் அப்படிங்கிறத யாருக்கும் உணர வெளிக்காட்டாது. சரி, ஏன் கட்டி கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க, என்ன காரணம் அப்படின்னா, எவ்வளவோ பெரும்பாலான சாமியாடி வரும் மக்களுக்கு ஒரு சில கனவுகளை காட்டி கொடுக்கும். அதே சமயம் ஒரு சில இழப்புகளை அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். அப்ப அந்த நேரங்கள்ல நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது, அதனால நம்ம சாமி கட்டி கிடக்கா, பேசாம இருக்கா அப்படின்னு நம்மளே நாம அனுமானிக்கிறத. சரி, இது போன்ற கற்பனையான விஷயங்களை பேசாம யதார்த்தமான நிகழ்வுகளை, உண்மையான நிகழ்வுகளை நாம நான் பேச அன்பர்களுக்கு நினைவு கூற ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்தை பேச வைக்கணும். எப்படி அந்த தெய்வத்தை எல்லாரும் உணர செய்யணும். அந்த சாமி நான் இருக்கணப்பா, நீங்க கலங்காதீங்கப்பா, இந்த எல்லையில காலத்துக்கு நான் நின்று வர்றனப்பா அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு நாம குலமக்க நாம என்ன செய்யணும் அப்படின்னா, தெய்வத்தோட நிலையறிஞ்சு தெய்வத்தோட குணமறிஞ்சு நாம அதற்குரிய அந்த சேவைகளை, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நாம செஞ்சு கொடுக்கறதான் முதன்மையா இருக்கும். சரி, இப்ப இந்த பதிவுல சாமி இருள கிடக்கு அப்படிங்கிறது ஏன் இந்த இடத்துல நான் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு சில கனவுகள் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு தெரியும் போது அந்த சாமியாடி பெருமக்கள் அதை உணருவாங்க. எப்படி நம்ம தெய்வத்துக்காப்பா இந்த நிலைமை, ஏன் நம்ம சாமி இப்படி கனவுல காட்டுச்சு, ஏதோ ஒரு தவறு நடக்குதே, ஏதோ ஒரு மூலையில தவறு நடக்குதே, இது என்ன ஏது அப்படின்னு அந்த சாமியாடிகள் படுற அந்த மன வேதனைக்கு ஈடு எதுவுமே கிடையாது. ஏன் அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்ட மட்டும் காட்டணும்? ஏன் அப்படின்னா, நான் என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய நஷ்டங்களையும் நான் சந்தோஷமா இருக்கிற மகிழ்ச்சியை எல்லாத்துட்டையும் சொல்லிடுவேங்க. ஆனா எனக்கு ஒரு சில கஷ்டங்கள், எனக்கு ஒரு சில மனவழிகள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நெருக்கமா யாரு இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் நான் தெரியப்படுத்துவேன், உரிமையோடு அவங்ககிட்ட தான் சொல்லுவேன். அதே மாதிரிதான் சாமியாடி பெருமக்கள். அப்ப அந்த சாமி அந்த சாமியாடி பெருமக்கள்கிட்ட அந்த நிலைய அந்த கனவுலையோ அல்லது அங்க நடக்கிற செயல்பாடுகள்லையோ ஏன் காட்டி கொடுக்குது அப்படின்னா, அவங்கள அந்த அளவு நெருக்கமா என்னுடைய நிலையை பாரு அப்படிங்கிற புரிய வைக்கிறதுக்காகத்தான். சரி, அறிகுறிகளுக்கு வருவோமே. என்ன அறிகுறிகள்? சாமி இருள அப்படி கிடந்தாலும் பேசாம இருந்தாலும், அதே சமயம் அந்த சாமி கட்டுல ஒரு சில பேர் சொல்ற மாதிரி கட்டுல இருந்தாலும் எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, முதல் அறிகுறி முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, குலமக்களை ஒண்ணு சேர்க்க விடாது. ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆயிரம் பேர் ஒண்ணு சேர்ந்து வர மாட்டாங்க. ஆயிரம் பேர்ல ஒரு நூறு பேர் இருநூறு பேரை கூட அந்த இடத்துல ஒன்றிணைக்க முடியாது. ஏன் அப்படின்னா, அந்த மக்க முதல்ல அந்த இடத்துல காட்டி கொடுக்கறது தெய்வம் பேசாம ஒரு சில பிரச்சனைகளுக்குள்ள அந்த இடத்துல இருக்கிறத காட்டி கொடுக்கறத எதுல தெரியப்படுத்தும் அப்படின்னா, அந்த மக்க ஒன்றிணைகிற அந்த ஒற்றுமையில தான் முதல்ல காட்டி கொடுக்கும். சரி, இரண்டாவது என்ன காட்டி கொடுக்கும் அப்படின்னா, அந்த சாமியாடிகளுக்கு ஏற்படுற ஒரு சில ஒரு சில அறிகுறிகள், மனவலிகள், கஷ்டங்கள், வேதனைகள். எப்படி அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு சில தவறான ஒரு செயல் அங்க நடைபெறும் போது அதனுடைய தாக்கம் அந்த தெய்வத்தோட சுமக்கிற அந்த சாமியாடிகளோட தேகத்திலையும் காட்டி கொடுக்கும். அப்ப அவர்களுடைய மனநிலை மாறும், அவர்களுடைய அந்த நம்பிக்கை குறையும். அவங்க மேல அந்த சாமி மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கையும் சரி, அந்த பக்தியும் சரி, அந்த நெருங்கி அந்த வணங்குற போகி வணங்கி போற தன்மையும் அந்த இடத்துல குறையும். அதை வச்சு நாம கண்டுக்கலாம். சரி, இது இல்லாம ஒரு தெய்வம் பேசாம இருக்கு அப்படி அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, யாராக இருந்தாலும் எளிமையா எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிட முடியும், அச்சம் இல்லாம. எப்படி சாமி பேசிச்சு ஓங்கி உறக்க நின்னுச்சு அப்படின்னா அந்த தவறு செய்யற அவர்களுக்கு உடனே அந்த இடத்துல தண்டனையை நிறைவேற்றி கொடுக்கும். அது நடக்காது. ஏன் அப்படின்னா சாமியே அந்த இடத்துல பேசாம மௌனமா காத்து போறதுனால இது போன்ற தீய செயல்கள், தீய எண்ணம் கொண்ட ஒரு சில செயல்கள் அந்த இடத்துல செயல்படும் போது அவர்கள் அந்த இடத்துல பாதிக்கப்பட மாட்டாங்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, சாமி பேசுது பேசல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு தேவையானது எதையுமே அந்த சாமி விரும்பி கேட்காது. எனக்கு இது வேணுமப்பா, எனக்கு இதை செஞ்சு கொடுப்பா, எனக்கு இதது தேவை அப்படிங்கிற எதையுமே வாய் விட்டு கேட்காது, வெளிப்படுத்தாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோட அந்த சாமியை உணர முடியாது. என்னப்பா முன்னாடி நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுச்சு, இப்ப நம்ம சாமியே பேசலையே, இருக்கிற இடம் தெரியாம இருக்கேன், எதுவுமே அந்த தெய்வத்தை பத்தின விஷயங்களையே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை அந்த இடத்துல உருவாகும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வம் பேசுற அந்த ஆயுதங்களும் சரி, அந்த திருவுருவ சிலைகளும் சரி, அந்த ஆபரண பெட்டிகளும் சரி, அது போன்ற அந்த தெய்வ சக்தி பொருந்திய அந்த பொருட்களுமே அந்த இடத்துல அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தாம நின்னுக்கிறோம். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு சாமியாடி இருக்காரு, ஏதோ ஒரு ஒரு பயந்த கோளாறு இருக்கு, ஒரு அச்சாட்டம் இருக்கு, அசலாட்டம் இருக்கு, ஏய் வாமா இந்தமா அவருடைய இந்த கருப்பனோட அருவாளை புடி, நல்லா இறுக்கி புடி, உன் மேல இருக்கிறத அவர் சரி பண்ணிடுவாருன்னு அந்த இடத்துல பிடிக்கும் போது அந்த அருவாளை சரி பண்ணி கொடுக்கும். அந்த நிலை அந்த இடத்துல மாறி நிற்கும். தெய்வம் பேசல அப்படின்னா, தெய்வம் பேசுனா தானங்க இருக்கிற எல்லாத்தையும் ஓங்கி ஏந்தி ஆடி நின்று எல்லா ரூபங்களையும் அவனுடைய சக்தியை வெளிப்படுத்தும். இதெல்லாம் அந்த அறிகுறிகள்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது யாருக்கும் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே நம்ம அதை சரி பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு ரொம்ப முதலும் முடிவும் நமக்கு ஒரு அத்தியாவசியமான ஒண்ணு நம்மளை காக்குற நம்ம குலசாமி. அந்த குலசாமிக்கு இது போன்ற நிகழ்வுகள் நம்ம குலதெய்வ எல்லையில இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சளவு அதற்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் அதை சரி பண்ணணும். அதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இப்ப யதார்த்தமான நடைமுறையில என்ன ஆகும் தெரியுமா? சாமியாடி ஒரு மக்கள் நிறைய இருப்பாங்க, ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு சில நிகழ்வுகளை அந்த சாமி காட்டி கொடுக்கும். அப்ப அந்த சாமியாடி பெருமக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சாமி இதை காட்டி கொடுக்குதப்பா, இதை போய் சொன்னோம்னா நம்மள மதிப்பாங்களா, அல்லது நம்ம மேல வர்ற சாமியை நாம சொல்லி அதுக்கு சரியா அவங்க செவி கொடுத்து கேட்கல அப்படின்னா அது நமக்கும் அவமரியாதை ஆயிரும், நம்ம சாமிக்கு அவமரியாதை ஆயிரும், இதை ஏன் நாம சொல்லணும்னு அவங்க அதை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிடுவாங்க. அதுவுமே ஒரு பெரிய தப்புங்க.
குலதெய்வ எல்லையை பொறுத்தளவு அதுக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்கும் அதனுடைய நடக்கிற நிகழ்வுகளை உண்மையா, சத்தியமா, நீதியா, நேர்மையா இருக்கிறவங்க தெரியப்படுத்தணுங்க. போலியா சாமியை கும்பிடுறதுக்கும் போலியா சாமியை ஆடுறதுக்கும் ஒரு சில ஒரு சில ஆசைகளுக்கு, பேராசைகளுக்கு அந்த தெய்வத்தை நாம வணங்கணும், அந்த தெய்வத்தை பத்தின விஷயங்களை நாம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பதிவு அல்ல. யாரு மேல எந்த எல்லையில தெய்வம் பரிபூரணமா நின்று பேசி வருதோ, அந்த மக்களை காத்து வருதோ, அந்த மக்களுக்காக அது போன்ற எல்லைகள்ல இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய பாதுகாவலர்களாகி அந்த சாமியாடி வரும் மக்கள் அதை சரி செய்யணும். இது போன்ற அறிகுறிகள்லாம் தெரியுது, என்ன காரணம், இதை நாம எப்படி சரி பண்ண முடியும்? தெய்வ நிலையை சரி பண்ணாதானே எல்லாமே சரியாகும். அப்ப அந்த தெய்வ நிலையை சரி பண்றதுக்கு உண்டான நம்முடைய பங்கீடு என்ன அப்படின்னு எல்லா மக்களும் முன்னுக்கு வரணுங்க, முன்னுக்கு வரணும். என்ன நடக்கும் தெரியுமா? பெரும்பாலான அல்லது ஒரு சில எல்லைகள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நூறு பங்காளியா இருக்காங்கன்னா அப்படின்னா அந்த குலதெய்வத்தோட அந்த முக்கியமான நிகழ்வுகள்ல எல்லா விஷயங்களையும் அந்த இடத்துல பங்கெடுக்கிறது அந்த நூறு பங்காளியில வெறும் அஞ்சு, ஆறு, பத்து, பதினஞ்சு, இருபது இவ்வளவு பேர் தான் இருப்பாங்க. அதுதான் செய்யற முதல் தவறு. நூறு பங்காளிகளும் அந்த தெய்வ குலதெய்வ எல்லாரோட விஷயங்கள்ல நாம அவங்கள பங்கெடுக்கணும். அது சார்ந்து ஒரு சில முடிவுகளை என்ன ஏதுன்னு நாம ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த சாமி தான் நம்மளை காலத்துக்கும் காத்து வந்த சாமி, காத்து வர்ற சாமி. அப்ப அங்க ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் அந்த இடத்துல ஒரு பாதிப்பை உருவாக்கும். அதனால நாம எப்படி நம்ம வீடு, நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய தொழில் அப்படின்னு நாம சரியா நாம இருக்குமோ அதே கவனத்தை நம்மளுடைய குலதெய்வ எல்லையிலேயே நாம அந்த கவனத்தை கொடுக்கணும், செலுத்தணும். ஏன் அப்படின்னா நாம நமக்காக, நம்மை காப்பதற்காக அந்த இடத்துல நாளும் அந்த இடத்துல அவதரித்து நின்று நம்மளை காத்து வர்ற அந்த குலசாமிக்கு ஒரே நம்பிக்கை, ஒரே உதவி யாரு அப்படின்னா அதற்கு பாத்தியப்பட்ட பங்காளி பெருமக்கள். அதனால இந்த பதிவின் மூலமா எந்த சாமி இருள கிடந்தாலும், கட்டுல கிடந்தாலும், மறிச்சு இருந்தாலும் இதை யாரால சரி பண்ண முடியும்னா அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட மக்கள், அந்த சாமியாடி பெருமக்களால் மட்டுமே சரி பண்ண முடியும். அதை விட்டுவிட்டு சாமி பேசல, நம்ம அங்க போவோம் இங்க போவோம், தவறான செயல்களில் ஈடுபடுவோம், தெரியாதுங்க. குலதெய்வம் வர்ற அந்த சாமியாடிய மீறி, அந்த குலமக்களுக்கு மீறி வேற யாருக்கும் அந்த தெய்வ சக்தி பொருந்தியவங்க அவங்களுக்கு தெரிஞ்சாலும் நமக்கு முன்னாடி முன்னுரிமை கொடுத்து தெரியப்படுத்துற நம்ம சாமியை பத்தின விஷயங்கள் நமக்கு தாங்க முதல்ல அதிகமா தெரியும். அதனால மளவோல நம்ம சாமியை நம்பணும். இந்த தெய்வம் இப்ப இல்லாட்டாலும் நாளைக்கு பேசுமப்பா, நம்ம என்ன ஏதோ தவறு செஞ்சிருக்கோம், இதை நாம சரி பண்ணிக்கிருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை தாங்க அந்த தெய்வ சக்தியை மேலோங்கி கொண்டு செலுத்துறதுக்கு வழிவகுக்கும். அதனால இந்த பதிவின் மூலமா அறிவோம் அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க சாமி பேசாம இருக்கு, கட்டுல இருக்கு, இருள இருக்குன்னு சொன்னா யாரும் நம்பாதீங்க, யாரும் நம்பாதீங்க. உங்ககிட்ட வந்து நேரா கனவுல வந்து சொல்லட்டும், எப்பா நான் பேசாம இப்படி இருக்கணப்பான்னு உங்க சாமி உங்ககிட்ட சொல்லட்டும். இங்க பாரு நான் கட்டி கிடக்கண்டா அப்படின்னு உங்க சாமி உங்ககிட்ட சொல்லட்டும். இங்க பாரு எனக்கு நடந்த இந்த இந்த இந்தந்த விளைவுகளை பாருன்னு உங்க சாமி உங்ககிட்ட சொல்லட்டும். அதுக்கப்புறம் நீங்க நம்புங்க.
யாரோ சொல்றாங்க நம்ம சாமி பேசல, நம்ம சாமி கட்டி கிடக்குங்கிறத தயவு செய்து ஏத்துக்காதீங்க, ஏத்துக்கவே ஏத்துக்காதீங்க. தெய்வம் எப்போது கட்டி கிடக்கும் தெரியுமா? எப்போது பேசாம இருக்கும் தெரியுமா? அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களே அந்த தெய்வத்தை விட்டு விலகி நின்று அந்த தெய்வத்தை ஆராதிக்காம, அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொண்டு செலுத்தாம எல்லா மக்களும் எப்போது விலகி நிக்கிறாங்களோ அப்போதாங்க அந்த தெய்வத்தோட முகம் கூட மாற முயற்சி பண்ணும். நூத்துல ஒரு பங்காளி நின்னா கூட அந்த தெய்வம் அவங்களை விட்டு போகாது, அந்த எல்லையை விட்டு போகாது, தெய்வம் பேசாம நிக்காது. அதனால இது போன்ற ஒரு சில செவி வழியா கேட்கிறத நம்பி உங்க நாம நாம வணங்குற நம்மளை காத்து வர்ற சாமிய அதன் மேல இருக்கிற நம்பிக்கையை நாம குறைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதே சமயம் சாமியாடி பெருமக்கள், சாமி வர்ற சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும். ஏன் அப்படின்னா அந்த எல்லையில நூறு நூறு தலைக்கட்டு நூறு குடும்பம் இருக்கு அப்படின்னா அவர்களை அவர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறவட நெருக்கமா அதிகமா நின்று பேசுறது யாரு அப்படின்னா அந்த தெய்வம் வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள். அவர்கள் சொல்ற சொல்ல நாம கடந்து போயிடக்கூடாது. ஏன் எதுக்கு பொய்யா ஆடுனா போலியா ஆடுனா நம்ம கடந்து வந்துடலாங்க. உண்மையா நின்னுச்சு அப்படின்னா அவர்கள் சொல்ற அந்த அந்த கருத்து அந்த தெய்வம் கொடுக்கிற வாக்குக்கு சமம். அவர்கள் மூலமாக இதை தெரியப்படுத்தி மக்களுக்குள் மக்களாக நின்று சரிப்படுத்ததாங்க நம்ம சாமி அதை முயற்சி செய்யும். அதனால சாமியாடி பெருமக்கள் போற்றப்படணும், வணங்கப்படணும், அவர்கள் சொல்ற கருத்து மதிக்கப்படணும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னா அதை முதல்ல நின்று அந்த தெய்வத்துக்கு அடுத்து அதை வாங்கி நிக்கிறது யாரு அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்கள். அந்த சாமியாடி பெருமக்களோட அந்த வலிகளையும் வேதனைகளையும் நாம் அந்த குலமக்கள் புரிஞ்சு நின்று நாம் அழகா அதை கொண்டு செலுத்தணும் அப்படின்னா எமனே வந்தாலும் அவரை தாண்டி நம்ம குலசாமி நிக்க, என் என்னைய தாண்டி என் பிள்ளைகளை தொடு அப்படின்னு தடுத்து நின்று நம்மளை ஒரு தாயோட கருவறையில எப்படி பாதுகாப்பா வைக்குமோ அது மாதிரி நம்ம குலமக்களை நம்ம சாமி வைக்கும்ங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.